இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
திரு ஹஃபீஸ், எப்படி பார்க்குறீங்க முதலமைச்சருடைய delhi பயணத்தை EPS சந்தேக கண்ணோட அணுகிறார், உங்க பார்வை?
திமுகவுடைய வரலாறு படித்தவங்களுக்கு புரிஞ்சவங்களுக்கு திமுக எந்த பிரச்சனை எப்படி அணுகுதுன்றது தெரியும். தலைவர் கலைஞர் அவர்கள் எமர்ஜென்சி காலத்தின் போது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழுல எமர்ஜென்சி எதிர்த்து தீர்மானம் போட்டார். ஆனால் அன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறவர் சட்டமன்றத்தில் ஏன் போடலை அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கும்போது தலைவர் கலைஞர் அவர்கள் என்ன தெரியுமா சொன்னார்? ஒரு போரில் ஒரு வீரனுக்கு எப்போ கேடயத்தை பயன்படுத்தணும், எப்போ வாளை பயன்படுத்தணுன்றது அந்த களத்தில் நிற்கக்கூடிய அந்த போர் வீரனுக்கு தான் தெரியும். இப்போ உறுதியாக என்னன்னா போரில் நிற்கிறோமா இல்லையான்னு தான்.
ம்
போன வாட்டி கேடயத்தை பயன்படுத்துனீங்க, இந்த வாட்டி ஆளை ஏன் பயன்படுத்துறீங்கன்ற கேள்வியெல்லாம் இருக்குல்ல.
ம்
போர்லேயே இல்லாதவங்க கேட்கக்கூடாது.
ம்
போரில் நிற்கிறவங்களுக்கு எப்போ கேடயத்தை பயன்படுத்தணும், எப்போ வந்து ப்ரொட்டஸ்ட்டை பண்ணணும், எப்போ வந்து வெளிநடப்பு பண்ணணும், எப்போ வந்து புறக்கணிக்கணும், எப்போ அந்த கருத்தை கொண்டு போய் மக்கள் மத்தியிலையோ இல்லை அந்த அந்த டேபிள் அந்த அந்த களத்தில் வந்து பிரதிபலிக்கணுன்றது அந்த முடிவை திராவிட முன்னேற்ற கழகம் எடுக்கும்.
ம் ம் ம்
ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க, 3 வருஷமா போறதுக்கு காரணமே சொல்லலை அப்படின்னு.
ம்
21ல நடக்கவே இல்லை.
ம்
22ல தலைவர் கலைஞருடைய நினைவு நாளை ஒட்டி வந்து அது பிறந்த நாளோ நினைவு நாளோ அதை ஒட்டி ஒரு நிகழ்ச்சிங்க ஏற்கனவே தமிழ்நாட்டில் தலைவர் தான் நடத்துறார்.
ம் ம்
அன்னைக்கு அந்த டேட்ல வைக்கிறப்ப போக முடியல. 23ல வந்து ஜப்பான் பயணம், அதனால போக முடியல. 24ல துணிச்சலாக இது வந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது அப்படின்ற காரணத்துக்காக அதை எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவித்தோம்.
ம் ம்
நாங்கள் வந்து காலையில் கிளம்பும்போது இல்லை இதை பார்க்கறதுக்கு போகிறேன், பில்டிங்கை பார்க்கறதுக்கு போகிறேன், ஸ்க்ரீன்லாம் போட்டிருக்காங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு காராக தாவி தாவி போய் அடுத்த ராத்திரியில் யாரையும் சந்திக்க போல. வெளிப்படையாக துணிச்சலாக ஆமாம் அரசு முறை பயணம், இது ஏற்கனவே திட்டமிட்ட பயணம், ரெய்டு இப்போதான் பண்றாங்க, அதற்கான அறிவிப்பு மார்ச் காலத்திலேயே வந்துச்சு, அப்பவே தலைவர் போகணும்னு முடிவு எடுத்துட்டார்.
ம் ம் ரைட். ம்
அப்ப இவங்க வந்து ஏன் போன வருஷம் போனீங்க, ஏன் இந்த வருஷம் போகலன்னா, அதிமுக சட்டமன்றத்துக்குள்ள பல நாள் கருப்பு சட்டை போட்டு வருது, அடுத்த நாள் ஏன் வெள்ளை சட்டை போட்டு வரீங்க அப்படின்னு நாங்க கேட்க முடியுமா?
ம் ம்
எல்லா நாளும் கருப்பு சட்டை போட்டு வாங்க, உங்களுக்கு தான் இந்த ஆட்சி மேல குறை இருக்குல்ல. அப்ப சட்டமன்றத்துக்குள்ள ஒரு நாள் வெளிநடப்பு பண்றீங்க, அடுத்த நாள் உள்ள உட்காந்து பேசுறீங்க அப்படின்னா ஜனநாயகத்துல எந்த அளவுக்கு எப்ப எப்படி எதிர்ப்பு காட்டணுமோ அந்த நேரத்துல அந்த எதிர்ப்பை காட்டி விட்டு வேற வடிவத்துக்கு வந்துருவோம்.
ரைட். ம் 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 இல்லை, ரைட்.
அதுதான் கவர்னன்ஸ்.
இவர் என்ன சந்தேகப்படுறாங்கன்னா, தமிழ்நாட்டில் இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த சோதனை நிகழ்வுகள் தான் வந்து இந்த ஒரு அழுத்தத்தை கொடுத்துருக்கு, அதனால தான் இவ்வளோ வேகமாக போறாங்க delhi க்கு.
சோ இல்லைங்க, நான் அதுதான் சொல்றேன். இல்ல இல்ல, அது அதிமுகவுக்கு பொருந்தும். இளங்கோவன் வீட்டுக்கும் இன்னொருத்தர் சந்திரசேகரா அவர் வீட்டுக்கு ரெய்டு போட உடனே கூட்டணி ஃபிக்ஸ் பண்றீங்க.
ம்
நாங்க அப்படி கூட்டணி ஃபிக்ஸ் பண்ண போல.
ம்
நான் இந்த சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கு தொடர்ந்து இருக்கு.
ம் ம் ம்
இன்னைக்கு செய்தி பார்த்திருப்பீங்க. ஏன் காம்ப்ரமைஸ் பண்ண போறவங்க யாருங்க? சுப்ரீம் கோர்ட்ல போய் ஒன்றிய அரசுக்கு எதிராக கேஸை போட்டு போய் காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்களா?
ம்
அடிப்படை அறிவு, ரெண்டு குடும்பத்துக்குள்ள பஞ்சாயத்து பண்ணுனாலே நீ வந்து திரும்ப எதை எஸ்கலேட் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு தான் பஞ்சாயத்தே நடக்கும்.
ம் ம் சரி.
ஆனா நாங்க இன்னைக்கு வழக்கு போட்டிருக்கோம், சமக்ர சிக்ஷா தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய கல்வி நிதியை நீ வந்து கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துல வழக்கை தொடர்ந்துட்டு நாளைக்கு அதை 24ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த அந்த கூட்டத்துல தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு குரலை எழுப்புவதற்காக போறார் முதலமைச்சர்.
ம் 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 ரைட்.
இதை எப்படி காம்ப்ரமைஸ் அடிப்படையில புரிஞ்சிக்க முடியுதுன்னே தெரியல.
என்ன சந்தேகம் இல்ல, நான் என்ன கேட்கிறேன், இப்ப niti aayog கூட்டத்துக்காக delhi போறாரு, பிரதமர் உள்ளிட்ட எல்லாரையும் பார்த்து வலியுறுத்த போறாரு. தமிழ்நாட்டுக்கு பிரதமர் வர்றாரு, பாம்பன் பால திறப்பு நிகழ்ச்சி உள்ளிட்ட அந்த பிரதமர் வரக்கூடிய மிக முக்கியமான நிகழ்ச்சியில நேர்ல சந்திச்சு கூட அந்த மாதிரியான திட்டங்களை இல்ல தமிழ்நாட்டுக்கான தேவையான உரிமைகளை வலியுறுத்தி இருக்கலாம். அன்னைக்கு அவர் வேற ஊர்ல இருந்தாரு, வர முடியல அப்படிங்கிற காரணத்தை சொன்னார். இப்ப தமிழ்நாட்டின் நலன் முக்கியம்னா பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கும் போதே நேரில் சந்திச்சு இல்ல அதே மேடையிலேயோ ஏற்கனவே சென்னையில வலியுறுத்தி இருந்தார், அப்படி பண்ணியிருக்கலாம்.
இல்ல
இப்ப delhi வரைக்கும் போய் தமிழ்நாட்டின் நிதியை உரிமையை பெறுவேன்னு அவர் இவ்வளவு வேகமா போறது ஒரு ஒரு பெரிய வித்தியாசமா தெரியுதுன்னு கேக்குறாங்க.
இல்ல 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 அதாவது தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு அரசு நிகழ்ச்சி ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ம்
இது இந்த பிளாட்ஃபார்ம்ன்றது நிதிக்கான பிளாட்ஃபார்ம், இதையும் அதையும் ஒப்பிடவே முடியாது.
ம் ம்
இதுக்கு முன்னாடி பல முறை delhi க்கு போய் தனியாக முதலமைச்சர் வந்து பிரதமரை சந்திச்சு பேசிட்டு வந்திருக்கார். அந்த மீட்டிங் வேற, இங்க வரப்ப பிரதமரும் முதலமைச்சர் சந்திக்கிற மீட்டிங்ன்றது வேற.
ம் ம்
நிதி ஆயோக்ன்றது தமிழ்நாட்டிலிருந்து எல்லா முதலமைச்சர்களும் வந்து அவர்கள் அவர்களுடைய பிரச்சனை. போன வாட்டி மமதா பானர்ஜிக்கு நேரம் கிடைக்கலன்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க.
ம் ம்
அப்ப இந்த கூட்டத்துக்கான வேல்யூ வேற.
ம்
இங்க போய் நம்முடைய திரும்ப சொல்றது, காம்ப்ரமைஸ்ன்னு சொல்றவங்களுக்கு ஒரு அடிப்படை விஷயம் புரியணும். வழக்க போட்டுட்டு போய் காம்ப்ரமைஸ் பண்ணா காம்ப்ரமைஸ் ஆவாங்களா?
இல்ல, இதுக்கு மட்டும் சொல்லலங்க. இல்லைங்க, ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது. பாஜகவை காட்டிலும் மிகவும் முன்கூட்டியே திமுக ஒரு மிகப்பெரிய வெற்றி பேரணியை நடத்துறாங்க ஒண்ணு. இப்ப கனிமொழி தலைமையில ஒரு குழு போட்டிருக்கிறாங்க ரெண்டு. இப்ப நிதி ஆயோக்குக்கு அவர் போறது அப்படிங்கிறது ஒண்ணு. ஒரு பக்கம் வழக்கு இல்ல திராவிட மாடல் காவி மாடல்னு இந்த புத்தக வெளியீட்டு விழால பேசுறது உள்ளிட்ட எல்லாரும் அவருடைய ஸ்ட்ராட்டஜிக்கு பண்றாரு.
இல்லைங்க, அதுதான்
ஆனா இந்தந்த மாதிரியான விஷயங்களையும் ஆபரேஷன் சிந்தூர்ல இருந்து அவங்க பண்றது ஏதோ ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துதுன்னு சந்தேகப்படுறாங்க.
இல்ல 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 ஆபரேஷன் சிந்தூருக்கும் பாஜக அரசுக்கும் என்ன சம்பந்தம்? அப்ப இது பொலிட்டிக்கலா பாக்குறீங்களா ஆபரேஷன் சிந்தூரை?
இல்லைங்க. ம் ம்
ஆபரேஷன் சிந்தூர் இந்திய ராணுவத்துடைய வெற்றி.
ம்
அந்த நேரத்துல இந்திய ராணுவத்தோட போர்சஸோட நிக்கிறோம்.
ம்
அதையும் பாஜகவோட முடிச்சு போட்டு அப்படி யோசிக்கிறவங்களுக்கு வந்து அவங்க ஒரு ஆன்டி நேஷனல் தான். ஒரு ராணுவத்தையும் ஒரு கட்சியோடையும் ஒப்பிடுறதுன்றது இருக்குல்ல, அந்த மூல கோளாறுன்னு தான் நான் பார்ப்பேன்.
ம் ம்
இது ராணுவத்திற்கான ஒரு போர் நடந்துகிட்டு இருக்கு. சைனா போரின் போது தான் நாங்கள் தனிநாடு கொள்கையை விட்டோம்.
ம்
அப்ப அதுக்காக காங்கிரஸோட காம்ப்ரமைஸ்ன்னு சொல்ல முடியுமா?
ம் ம்
இது வந்து வேற ஒரு நாடு வந்து இன்னைக்கு கனிமொழி அக்கா வந்து அந்த ஒரு டெலிகேஷனா போறாங்கன்னா அசதுதீன் ஓவைசி போறாருங்க, பாஜகவுக்கு நேர் எதிராக நிக்கிறவரு.
ம்
காங்கிரஸ் போகுது, அப்ப என்ன காங்கிரஸும் பாஜகவும் கூட்டணியா?
அப்ப இந்த நிகழ்வுகள்லாம் இணக்க போக்குன்னு எடுத்துக்கவே முடியாது.
இல்ல, அதுதான் சொல்றேன்.
ரைட்.
என்ன காரணம்னு பார்க்க முடியாதவங்க, அரசியல் புரிதல் இல்லாதவங்க. இதுல வேற சொல்றாங்க இந்திய அரசுன்னு சொல்லி இன்னைக்கு பேசிட்டாங்க கனிமொழி அக்கான்னு. ஏன் அடிப்படை புரிதல்ன்றது ஒன்றிய அரசு, யூனியன் கவர்மெண்ட்ன்றது ஸ்டேட்டுக்கும் மாநில அரசுக்கும் மத்தியில பேசக்கூடிய வார்த்தை, அதனால ஒன்றிய அரசுன்னு சொல்றோம்.
ம் ம்
இப்ப கனிமொழி அக்கா போறது சர்வதேச அளவுல கொண்டு போய் யூனியன் கவர்மெண்ட்னு சொன்னா புரியுமா? இந்தியன் கவர்மெண்ட் தான் சொல்லி ஆகணும்.
ம் ம்
அப்ப அந்த புரிதல் கூட இல்லாம எக்ஸ்க்ளூசிவா ஒரு டாட் வந்து ஜாயினிங் த டாட்ஸ்ன்னு புள்ளிகளை வந்து சேர்க்கிறது. இப்போ ஒரே புத்தகத்துல இருக்கிற புள்ளிகளை சேர்த்தா கூட ஏதாவது புரியும். என் புத்தகத்துல இருக்கிற ஒரு புள்ளியும் ஜென்ராம் சார் புத்தகத்துல இருக்கிற ஒரு புள்ளியும் சேர்த்துட்டு பாரு ஒரு ஓவியமா வருது, அதை வச்சு புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அது ஏத்துக்கவே முடியாது.
ம்
திரும்பவும் பதிவு செய்யறது, நாங்கள் போரில் நிற்கிறோம், பாஜகவோடு போரில் நிற்கிறோம்.
ம்
எந்த ஆயுதம் எப்ப பயன்படுத்தணும்ன்றதை நாங்க முடிவு பண்ணிப்போம்.
ஸோ இந்த அமலாக்கத்துறை சோதனை உங்களுக்கு எந்த விதமான அழுத்தமும் கிடையாதுங்கிறதுல உறுதியா இருக்கிறீங்க.
ஏன் நான் சொல்றேன், 4 வருஷமா வந்துகிட்டு தாங்க இருக்கு அமலாக்கத்துறை சோதனை.
ம் ம்
எலெக்ஷனுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி அண்ணனுக்கு வராத அமலாக்கத்துறை சோதனையா?
ம்
இதுக்கு முன்னாடி வழக்குகளே இல்லையா? பொய் வழக்குகளே போடலையா?
ம்
இடியை வந்து நீதிமன்றத்துல கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க delhi யில. உங்களை விட ஒரு கரப்ட் ஃபோர்ஸே இல்லைன்னு இடி சிபிஐ பார்த்து நீதிமன்றங்கள் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்குது. அப்ப இடிக்காக பயந்துலாம் கிடையாது. நாங்க எமர்ஜென்சியை பார்த்திருக்கோம், எங்களுடைய தலைவர்கள் சிறை சென்றிருக்கிறார்கள், எங்களுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது.
ம்
எங்களை வழக்குகளை காட்டி, சிபிஐயை காட்டி, சிறைச்சாலைகளை காட்டி மிரட்டி ஓடி போயிட்டோம் அப்படின்னா அது எங்களுக்கு எந்த விதத்திலும் சம்பந்தம் கிடையாது.
ம் ம் ரைட் ரைட்.
துணிச்சலா எதிர்கொள்வோம். எடப்பாடி பழனிசாமிக்கு அதுக்கு வேணா அவங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கு. நான் ஒரு உதாரணம் சொல்றேன். சந்திரசேகரும் இளங்கோவன் வீடு ரெய்டுக்கு அப்புறம் தானேங்க நீங்க கூட்டணி 26லயும் கிடையாது என்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருந்தவங்க. இப்ப நான் கேட்கிறேன், என்ன நடந்துச்சு?
நான் அதுக்கு ஒரு பதில் சொல்கிறேன் சார்.
என்ன தமிழ்நாட்டுக்கு பாஜக நல்லது செஞ்சது நீங்க
சரி
நான் ஒரு பதில் சொல்லிடுறேன் சார்.
கூட்டணி வைக்கிறதுக்கு?
சரி சரி,
நீட் விவகாரத்துல நாங்க நின்று எதிர்த்துக்கிட்டு இருக்கிறோம், நீட் விவகாரத்துல நாங்க எதிர்த்துக்கிட்டு இருக்கோம்.
வரேன் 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 அது அப்படி வரேன்.
ஆனா நீட் தமிழ்நாட்டுக்கு வேணான்னு மெழுகுவர்த்தி ஏந்திக்கிட்டு அவங்களோட கூட்டணி வச்ச மாதிரி நாங்க ஏதாவது பண்ணோமா?
ம்
நிதி தரலன்னு சொல்லிக்கிட்டு ஏன் இது ஒன்றிய அரசுடைய பட்ஜெட் வரும்போது எடப்பாடி பழனிசாமி சொன்னார் இது பீகாருக்கான பட்ஜெட்னு.
ம்
அடுத்த பட்ஜெட்டும் அப்படிதான் போச்சு. இந்த பட்ஜெட் அதே பினான்சியல் இயர்ல அதே பொருளாதார ஆண்டுல கூட்டணி வைக்கிறீங்களே, இதுதான் ஈடிக்கு பயந்து நீங்க நடுங்கி போய் கூட்டணி வைங்க.
ரைட்
ஆனா அதே மாதிரி திமுகவும் பண்ணோம்னா அது இங்கே எடுபடாது, மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ரைட்.
ஒரே ஒரு ரொம்ப சுருக்கமாக சார்.
சில வார்த்தைகள் மட்டும்.
சார், அதாவது திமுகவினுடைய தலைமை அலுவலகத்தில் காங்கிரஸ் ரைடு நடத்திக்கிட்டு கீழே கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த சிபிஐ ரைடு, அதுக்கு கீழே கூட்டணிக்கு போனோம்.
காங்கிரஸ் ரைடு இல்லை, சிபிஐ ரைடு. ம்
அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க தெரியுமா? காங்கிரஸோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை நாங்க.
ம் இல்லை இல்லை இல்லை, அது
இவருடைய கருணாநிதி இல்ல,
அதுக்கு முன்னாடி கிடையாது, பாருங்க,
2000 11ங்க.
அதற்கு பின் இல்ல, அதற்கு பின் இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் என்ன சொன்னார்? காங்கிரஸோடு கூட்டணி வைத்தால் பிரச்சாரத்துக்கே போக மாட்டானாரு.
ம்
இருங்க இருங்க, இல்ல இல்ல, அது ரெண்டுமே டிஃபரெண்ட் சிச்சுவேஷன்.
இன்னைக்கு எப்படி போனீங்க? அதெல்லாம் என்ன நிலைமை? அது என்ன டிசைனு?
இல்ல
திமுகவோட அந்த டிசைன் மாதிரி எங்களுக்கு என்ன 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 ரைடு போட்டு யாரை என்ன செஞ்சிட முடிஞ்சது?
இல்ல இல்ல, எது டிசைன் நான் சொல்றேன்.
ம்
இதே இடி ரைடு போன செந்தில் பாலாஜியோட நிலைமை என்ன? இன்னைக்கு மினிஸ்டர் தொடர முடியாத நிலைமை.
இல்ல இல்ல
right, okay,
இதுல எதுவும்
இல்ல இல்ல, இது பதில்
right
நடக்கல, இது போகல
சொல்லிடுறேன்.
right right.
இது
அப்படின்லாம் சொல்ல முடியாது.
பதில் சொல்லிருங்க,
இது இல்ல இல்ல, சுருக்கமா
அதாவது
சுருக்கமா சுருக்கமா.
சொல்லிடுறேன்.
சுருக்கமா சொல்லிருங்க.
அதாவது நாங்க கூட்டணியில இருந்துகிட்டே தான் அந்த பிரச்சனை.
ம்
2004லயே நாங்க கூட்டணி சேர்ந்துக்கிட்டோம்.
ம்
அப்ப இல்ல
வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் அது.
சரி சரி, இருங்க இருங்க.
இருங்கங்க, 2004ல இருந்து
ஆமா,
இல்லை, 11ல கூட தான் இருந்தாங்க.
2014 வரையும் நாங்க கூட்டணியில தான் இருக்கிறோம்.
இல்ல அது கூட இருந்தாங்க சார்.
ம்
ஆனா இது சொன்னதுக்கு அப்புறம்
10 வருஷம் தொடர். அண்ணா அண்ணா, இப்ப இதுதானே தப்பு, பதட்டப்படாதீங்க, உண்மையை கேளுங்க.
சரி சரி, சரி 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 சரி, சொல்லிருங்க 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 ஆபீஸ்.
ரொம்ப அழகா கேட்போம்.
2004ல இருந்து 14 வரையும் நாங்க கூட்டணியில இருந்தோம். இடைப்பட்ட காலத்துல அந்த வழக்கு வந்துச்சு. அந்த வழக்கை சுதந்திரமாக சிபிஐ கையாள வேண்டும் என்று விட்டுட்டு நாங்க கூட்டணியில இருந்தோம்.
ரைட்.
நாங்க கூட்டணி விட்டு விலகி வந்தப்ப திரும்ப காங்கிரஸோட சேரும்போது காங்கிரஸ் பவர்ல கிடையாது, காங்கிரஸ் எதிர்கட்சியா இருக்கும்போது சேர்ந்தோம்.
ம் ம் ம்
ஆனா இவங்க அப்படி கிடையாது.
ஏங்க
கூட்டணியில பவர் ஒன்றிய அரசு பவர்ல இருக்கும் போதே வழக்குகளை காட்டி மிரட்டி கூட்டணியை சேர்த்தாங்க.
ரைட் ரைட், நன்றி நன்றி.
இப்பயும் மிரட்டி தான் கூட்டணி சேர்த்திருக்காங்க. இது ரெண்டையும் ஒப்பிடுறதே வந்து பார்க்க முடியாது.
ஒன்னா பார்க்க முடியாதுங்கிறீங்க. ரைட், வர
இல்ல நீங்க
இதை நரேட்டிவா செட் பண்ண
வர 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 வர
இல்ல
முயற்சி பண்றாங்க,
ரைட், வர வர.
மிரண்டு
இல்லை இல்லை, இருங்க இருங்க.
பண்ணிட்டு போங்க.
தான் நீங்க போயிருக்கீங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு சார் இன்னைக்கு.
இல்லை, அதிகாரம் இருங்க, நான் 2 கெஸ்ட்டை போயிட்டு நான் வந்துடுறேன், அப்புறம் சொல்லுங்க சொல்லிருங்க ஆபீஸ்.
நான்
ஃபர்ஸ்ட் திருமா அண்ணனோட ரெப்ரசன்டேட்டிவ் இங்க கிடையாது, இருந்தாலும் கூட்டணின்ற நான் சொல்றேன்.
ம்
ஒரு நாட்டுக்குள்ள 200 கிலோமீட்டர் 4 தீவிரவாதிகள் உள்ள வந்து சுட்டிருக்காங்கன்றப்ப யார் பொறுப்பெடுக்கிறான்றது தனி கேள்வி.
ம்
ஆனா ராணுவ படை ஒரு போர் நடத்திருக்கிறது, அந்த போரின் போது அந்த ராணுவ படையின் போது நிக்கிறதுன்றது ரெண்டுமே வெவ்வேறு விஷயம். இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
ம் சரி
அப்ப யாருமே பொறுப்பெடுக்க கூடாதா?
இதுக்கு ஆமா
சரி சரி சரி, இருங்க.
அந்த 26 பேர் செத்ததுக்கு பொறுப்பெடுக்க கூடாதா? அதிகாரத்தை பார்த்து கேள்வி கேட்க கூடாதா? அது கேட்டா தேச துரோகமா?
நிச்சயமா கேட்கணும். அது கேட்கலையா?
நான் கேட்கறது அடே
சரி, இருங்க இருங்க இருங்க, முடிச்சுட்டு
கேட்கணும்.
இருங்கண்ணே, அடே இருங்க, நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுதான் இருந்தேன்.
வந்துடுறேன். ம் ம்
பாஜகவோட கூட்டணி சேர்ந்துச்சா ஜனநாயகமே கூடாதுன்னு கிடையாது. கொஞ்சம் திராவிடன்ற பேர் இருக்கு, அண்ணான்ற பேர் இருக்கு, அதுக்காக கொஞ்சம் நடிங்க,
அதுக்கு நான் பதில் சொல்றேன்,
சரி சரி, இருங்க இருங்க இருங்க, அவர்
அதுக்காக கொஞ்சம் நடிங்க, அதுக்காக
பதில் சொல்றேன்,
பேசுறட்டு பேசுறேன்.
கொஞ்சம் நடிங்க.
சரி,
பதில் சொல்றேன்.
அதுல ரெண்டுமே வேற வேற விஷயம்.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆ
அப்ப ஆளுங்கட்சியை பார்த்து கேள்வி கேட்கறதே தேச துரோகம்னா என்னது இது?
ம்
இங்க அரசியல் முடிச்சு போடுறீங்க. ராணுவத்துக்காக ஒரு எதிர்த்ததை அரசியல் முடிச்சு போடாதீங்கன்னு சொல்றதையும், ஒரு ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் தேச பாதுகாப்புல தோத்து போயிருக்கீங்கன்னு கேள்வி கேட்கறதும் வேற வேற.
ரைட்.
ஏன் மோடி கேட்கலையா மும்பையின் போது, மும்பை தாக்குதலின் போது? அப்ப மோடி தேச துரோகியான்ற ஒரு கேள்வி அடுத்தது வரும்.
ம் ம்
இன்னொன்னு, எத்தனை வாட்டி படுத்து சொன்னாலும் வெள்ளை கடை போட்டு போனாரு, அன்னைக்கு தலைவர் வெள்ளை சட்டையும் தான் போட்டு போனாரு, அன்னைக்கு ஷூவும் வெள்ளையா தான் இருந்துச்சு, அதுக்காக எல்லாம் என்ன சமாதான புறான்னு எடுத்துக்க முடியுமா? இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எதிர்கட்சியா ஜனநாயகத்துல என்ன செய்ய வேண்டியம்ன்றது இருக்கு, ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன செய்ய முடியும்னு இருக்கு.
ம் ம்
எதிர்கட்சியா அதிகாரத்தில் இல்லாத போது ஜனநாயக எதிர்ப்பு காட்டுவது எதிர்கட்சியோட வேலை.
ம்
அதனாலதான் மோடி வரப்ப எதிர்ப்பு காட்டணும்.
ரைட், அதான் நான் கேட்குறேன்.
ஆட்சியில் வரும்போது கட்சி என்பது வேற, அரசு என்பது வேற.
ம் ம் இல்லை, அதுதாங்க இப்போ எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கும், நான் முடிச்சிடறேன்.
அதுல அதுல
எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கும்போது சில முறை அவர் தமிழ்நாட்டுக்கு வந்தார். காவிரி சமயத்தில் வரும்போது கருப்பு கொடி பறக்க விட்டீங்க. அடுத்த முறை வரும்போது என்னுடைய நினைவு சரினா டிஃபென்ஸ் காரிடார் தமிழ்நாட்டுக்கான நிதி நலன் சார்ந்த திட்டங்களுக்காகத்தான் இங்கே வர்றாரு. அந்த சமயத்துல கருப்பு பலூன் பறக்க விட்டீங்க. நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமும் இதே மாதிரி நலத்திட்ட தொடக்கத்துக்கு வந்தாரு.
இருங்க இருங்க, அதேதான் நான் சொல்றேன். அப்ப தமிழ்நாட்டின் மீது நலன் இருந்தால் எடப்பாடி பழனிசாமி கருப்பு பலூன் விட்டுருக்கணும்.
அப்ப நீங்க
நாங்க புரொட்டஸ்ட் ஆஃப் என்ன லெட்டர் எழுதலையா? எதிர்கட்சியின் ஆளுங்கட்சி ஆன பிறகு நீட் வேணாம்னு சொல்லிட்டீங்களா, நாங்க அமைதியா இருந்துருவோம் சார், வாயே திறக்க மாட்டோம் சார், அப்படியே உட்காந்துட்டோமா? இல்ல இல்ல,
இல்ல ஹஃபீஸ், நான் என்ன கேட்கிறேன், இல்ல அவங்க பீரியட்ல நலத்திட்டத்துக்காக தான் வந்தாங்க, நீங்க கருப்பு பலூன் பறக்க விட்டீங்க. உங்க ஆட்சியில நலத்திட்டத்துக்கு தான் வர்றாங்க, நீங்க அவங்கள வரவேற்கிறீங்க, அதுதான் ரெட்டை வேடன்னு கேட்கிறாரு எடப்பாடி.
நலத்திட்டம்ன்றது இல்ல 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 இதுல டீப்பா உள்ள போய் நீங்க பாத்தீங்கன்னா நீட் விலக்குன்ற ஒரு பிரச்சனை இருந்துச்சு, நிதி தரலன்ற பிரச்சனை இருக்கு.
ம் ம் ம்
வெறும் நலத்திட்டத்துக்கு வராங்கன்றது இல்ல.
ம்
ஆட்சியில் இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு நடந்த துரோகங்களுக்கு நீங்கள் குரல் எழுப்புனீங்களா இல்லையான்றது அங்க கேள்வி.
ம் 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 ம்
நாங்க கடிதம் எழுதிக்கிட்டு இருக்கோம், நித்தி ஆயோக்ல போய் எதிர்ப்பு தெரிவிக்க போறோம், வழக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். மாநில உரிமை மீட்டிங் அப்படின்னால இவர் ஒரு வழக்கறிஞர், அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆர்டிகல் 2000க்கு ஒரு டெபினிஷன் வாங்கி இருக்கிறத விட பெரிய மாநில உரிமை என்ன?
200. ஆ ம் வர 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 வரங்க முடிச்சிடட்டும்.
200. ஆர்டிகல் 200க்கு ஆளுநரும் குடியரசுத் தலைவருடைய அனுமதி இல்லாமல் சட்டமன்றத்துக்கு பிரத்யேக அதிகாரத்தை பெற்று தந்த தீர்ப்பு எது?
ம்
ஆர்டிகல் 142 மூலமாக 7 பேர் விடுதலை என்பது மாநில உரிமைன்னு தெரியலையா?
ம்
இத்தனை மாநில உரிமைகளை நாங்க எடுத்திருக்கோம். நாங்க 18 வருஷம் இருந்தோம்னு சொன்னோம்ல, அந்த 18 வருஷத்துல நீட்டை கொண்டு வந்து விட்டோமா?
ம்
தேர்வு நடந்துச்சா?
ஆமா,
தேர்வு நடந்துச்சா? தேர்வு நடந்துச்சா?
ம் ம்
சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் இருக்குது
தேர்வு நடந்துச்சா சார்?
ம் ம் ம்
சார்.
சார்
இதெல்லாம் இந்த டயலாக் சார், இதெல்லாம்
ம் இல்ல
தேர்வு நடந்துச்சா?
எப்படி இதெல்லாம் ஒரு வாதமா?
ரைட் ரைட். இல்ல தேர்வு நடந்துச்சான்னு கேக்குறான்.
தேர்வு நடந்துச்சா?
கொண்டு
தேர்வு நடந்துச்சா?
இல்ல இல்ல
இது
வந்தாங்க, கொண்டு
சார்,
வாதமா இல்லையான்றது இல்ல.
வந்தாங்க, தேர்வு நடக்கலங்கிறதா அவங்களோட
சொல்லி முடிச்சு
இருங்க இருங்க,
ஆர்குமெண்ட்.
இல்லைங்க தம்பி,
இல்ல இந்த
தேர்வு முடிஞ்சு
ரைட், இருங்க இருங்க,
தமிழரசன்,
வாதம் ஒரு
வர வர வர.
உங்களுக்கு தெரியும் தேர்வு
அறிவார்ந்த வாதம்னா அதை விட்டுருவோம்.
இல்ல இல்ல இல்ல, மக்களுக்கு தெரியும்.
நடந்துச்சா இல்லையா? இதை சொல்லுங்க.
தேர்வு நடக்கலைங்க. செல்வி ஜெயலலிதாவோ ஏங்க தமிழ்நாட்டுக்கு நடந்ததா?
2013 தேர்வு நடக்கலையா? தமிழ்நாட்டில் நடந்துச்சு 5
இல்ல
எப்ப நடந்துச்சு?
சென்டர்,
இருங்க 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 சார்,
2013
20,723 பேர் எழுதுனாங்க.
இருங்க சார், இருங்க சார்,
5 சென்டர்ல நடந்ததா?
5 சென்டர்ல தமிழ்நாட்டில்
இருங்க இருங்க.
தமிழ்நாடு முழுக்க நீட்
அது
போன் நம்பரோட சொல்றேன்,
நடந்ததா?
ஐயா ஐயா ஐயா
100% சொல்றேன், சேலஞ்ச் பண்றேன் நான்.
அப்ப செல்வி ஜெயலலிதா காலத்துல நீட் நடந்தது.
இருங்க ஐயா, இருங்க
2013 நீட் நடந்துச்சு.
செல்வி ஜெயலலிதா காலத்துல நீட்
இருங்க நான்
இருங்க
நடந்ததா?
சொல்லி முடிச்சிடறேன். 2013 நீட் இங்க நடக்கலன்னா
இருங்க
ம் ம்
வேலூர் சிஎம்சி எங்க இருக்குது? அமெரிக்கால இருக்குதா?
சரி.
வேலூர் சிஎம்சி எதுக்கு வழக்குக்கு போனாங்க?
ஐயா, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்
ஏங்க அதிமுக ஆட்சியில
ஜெயலலிதா கூட எதுக்கு வழக்கு போனாங்க?
இருங்க சார்.
ஜெயலலிதா ஆட்சியில நடந்தது நீங்களே ஒத்துக்கிறீங்க.
ஏங்க ஜெயலலிதா ஆட்சியில தாங்க சொல்றேன் நானு.
ரைட்,
இருங்க சார், இருங்க
காங்கிரஸ் மத்தியில திமுக கூட்டணி ஆட்சி,
சரி, ரைட்,
இருங்க இருங்க.
திமுக கூட்டணி ஆட்சி
அப்ப
சரி. அது முடிச்ச உடனே ஃபுல்லா
மத்தியில அப்ப
இருங்க சார், இருங்க சார்.
சொல்லிருங்க.
நடந்துச்சா இல்லையா?
அப்ப திமுகவுடைய நிலைப்பாடு என்ன?
முடியும் முடியும் முடியும்.
வழக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போகல,
ஏன் அப்புறம் பொய் சொல்றீங்க?
சரி, ரைட் ரைட்.
அதுல
நீதிமன்றத்துக்கு போகல, உச்ச நீதிமன்றத்துக்கு போகல.
அடுத்து சொல்லுங்க வில்சன், இருங்க.
அப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு திமுக போகல.
இல்ல இல்ல
இதுதான் மாநில உரிமை.
சரி, இருங்க
தவறான விஷயத்தை
இல்ல இல்ல,
இருங்க இருங்க.
சொல்லக்கூடாது, அதுதான் சொல்றேன்.
ம்
மாநில உரிமை இல்ல அண்ணே,
இல்ல அதை கிரியேட் பண்ண யாரு?
சரி சரி.
இடி பழி
ஒரு நிமிஷம் ஒரு
இல்ல
வாங்கலன்னு சொல்றதை விட வானே.
நிமிஷம் ஒரு
2000 பழி
பழி.
நிமிஷம், ஒரு நிமிஷம்,
நடந்துச்சா இல்லையா?
இடி
ஒரு நிமிஷம், ஒரு
தேர்தல்
பழி வாங்கல,
நிமிஷம்,
நடந்துச்சா இல்லையா?
இடி பழி வாங்கலன்னு சொல்றதை விட
இருங்க இருங்க இருங்க.
2013
சரி
இருங்க.
நடந்துச்சா இல்லையா?
சரி, முடிங்க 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 ஆபீஸ்.
ஆனா நீட்டின் அடிப்படையில இங்க அட்மிஷன்ஸ் நடக்கல.
நிறைவா. ம் ம்
அப்படி நீட்டு கொண்டு வரும்போது மாநில உரிமைகளுக்கு எதிராக இருக்கிறப்ப திமுக வழக்கு தொடர்ந்து இருக்கிறது, மௌனம் சாதிக்கவில்லை, உதயமின் திட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை.
சரி. ம் இல்லை, இந்த நித்தி ஆயோக்கு நிறைவா கருத்து சொல்லிருங்க.
ஜெயலலிதா அம்மையார் மாநில உரிமைக்காக எதிர்த்த விஷயங்களை அடகு வைத்த எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் மாநில உரிமையை பத்தி பேசுறதுக்கு எந்த முகாந்திரமும் எந்த தார்மீகமும் கிடையாது.
சரி, ரைட், நன்றி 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 நன்றி.
இருங்க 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 இருங்க.
இல்லை இல்லை இல்லை, நேரம் கடந்துடும்.
இன்னொன்னு சொன்னார், சோனியா காந்திக்கு இல்லாததான்னு.
இல்லை, சுருக்கமாக முடிங்க. ம்
சோனியா காந்தி இன்னைக்கு அரசுலயா இருக்காங்க, அதிகாரத்திலயா இருக்காங்க? இப்போ ஒரு மாநில அரசும் ஒன்றிய அரசும் சேர்ந்து நடத்துற விழால ஒன்றிய அரசுடைய பிரதிநிதிகளை தான் கூப்பிட முடியும். இது ஒரு வாதமா?
சரி, ரைட்
கட்சி நடந்துருச்சுல நிகழ்ச்சி, அதுல சோனியா காந்தி அம்மையார் வந்தாங்களா இல்லையா?
ரைட், நன்றி.
வந்தாங்களா இல்லையா? அப்ப இவர்களுடைய உள்நோக்கம் என்னன்னா எப்படியாவது ஒரு குழப்பத்தை உருவாக்கணும்.
ம் ம்
அதனால உண்மைக்கு மாறா, நான் ஃபேக்சுவலா, நான் மொரலா ஏதாவது ஒண்ணு பேசி குழப்பி விடுவோம், அவ்வளவுதான்.
ரைட், நன்றி.
அதோடைய ஒரு எக்ஸாம்பிள் தான் சோனியா காந்தி ஏன்
ரைட்
நான் என்ன சொல்றேன்?
கூப்பிடல, ஏன் சோனியா காந்திக்கு கூப்பிடலன்றது இருக்குல்ல, அந்த ஒரு வாதம் எங்கிருந்து உருவாகுதுன்னா ஏதாவது ஒண்ணு போட்டு குழப்பணும்ன்றதுதான்.
ரைட், நன்றி. ரைட், நன்றி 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 நன்றி.